டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் யம தர்மராஜா பூமிக்கு வருகின்றார். யம தர்மராஜா பூமிக்கு வந்து இந்த பூமியை சுற்றி பார்க்கின்ற பொழுது ஒரு அழகிய பெண்மணி அவரது கண்களிலே படுகின்றார். உடனே அவருக்கு ஒரு எண்ணம் வருகின்றது, தான் இந்த பெண்மணியை திருமணம் செய்து வாழ வேண்டும் என்று சொல்லி. யம தர்மராஜாவின் தோற்றத்தை பார்த்தால் எந்த ஒரு பெண்ணும் அவரை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டார். உடனே யம தர்மராஜா தன்னை ஒரு அழகிய வாலிபனான தோற்றத்துக்கு மாற்றிக்கொண்டு அந்த பெண்மணியிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவிக்கின்றார். அந்த பெண்மணியும் நீங்கள் வீட்டில் வந்து என்னுடைய தாய் தந்தையுடன் பேசுங்கள் என்று சொல்கிறார். உடனே யம தர்மராஜா வீட்டுக்கு சென்று அந்த தாய் தந்தையை சந்தித்து தான் ஒரு அனாதை என்று சொல்லியும் தான் நன்கு படித்தவன், நல்ல வேலை செய்கிறேன் என்று சொல்லி அந்த பெண்ணை பெண் கேட்கின்றார். அவர்களும் ஒத்துக்கொண்டு திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். இப்பொழுது யம தர்மராஜா தான் பூமிக்கு வந்ததையே மறந்து போய், தான் ஒரு யம தர்மராஜா என்பதையே மறந்து போய் அந்த பெண்ணுடன் மிக சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த வாழ்க்கையிலே அவர்களுக்கு ஒரு அழகிய ஆண் குழந்தையும் மகனாக பிறக்கின்றார். இப்பொழுது அவனும் வளர்ந்து கொண்டிருக்கின்றான். ஒரு 4-5 வயது அவனுக்கு வந்திருக்கும். இப்பொழுது யம தர்மராஜாவுக்கு இந்த பூமியிலே வாழ்கின்ற வாழ்க்கை கொஞ்சம் சலிப்பாகி விட்டது. ஒரு பெண்ணுடன் தொடர்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருப்பது, ஒரு குடும்பத்துக்கான பணிகளை மாத்திரம் செய்து கொண்டிருப்பது அவருக்கு கொஞ்சம் சலிப்பாகி விட்டது. தான் மீண்டும் தன்னுடைய யமலோகத்துக்கு சென்று விடலாம் என்று சொல்லி முடிவெடுக்கின்றார். இந்த பெண்மணியை கைவிட்டு விட்டு யமலோகத்துக்கு செல்வது அவருக்கு அத்தனை தூரம் பிரச்சனையாக தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய மகனை விட்டு விட்டு போவது என்பது அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. இருந்தாலும் அவர் இப்பொழுது வேறு மாதிரியும் யோசிக்கின்றார். நான் இப்பொழுது பல வருடங்களாக யமலோகத்தில் இல்லை, அங்கே அந்த காரியங்கள் எவ்வாறு நடந்து கொண்டிருக்கின்றனோ என்றும் தெரியவில்லை. எவ்வாறாயினும் நான் இங்கிருந்து செல்லத்தான் வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து விட்டு மகனை அழைக்கின்றார். மகனை அழைத்து சொல்கின்றார், மகனே, நீ நன்கு படித்து ஒரு வைத்தியனாக வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நோயாளிகள் பலரின் நோயை மாற்றி அவர்களது உயிரை நீ காப்பாற்ற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. நீ படித்து ஒரு வைத்தியனாக வருவாயா என்று கேட்கின்றார். அந்த சிறுவனும் சரி, நான் கட்டாயம் படித்து வைத்தியனாக வருகின்றேன் அப்பா என்று சொல்லி சொல்கின்றார். உடனே யமதர்மராஜா சொல்கின்றார், நீ வைத்தியனாக வந்தவரை உன்னிடம் வைத்தியம் செய்கின்ற ஒருவர் கூட இறக்கக்கூடாது, அவ்வாறு சிறப்பான வைத்தியனாக நீ வர வேண்டும் என்று சொல்லுகின்றார். உடனே அந்த சிறுவன் சொல்கின்றான், அவ்வாறு எப்படி முடியும் அப்பா, பலர் வைத்தியர்களிடம் சென்று மரணிப்பதை நாங்கள் காண்கின்றோம் தானே என்று சொல்லி சொல்கின்றார். உடனே யமதர்மராஜா சொல்கின்றார், முதலில் நீ படித்து ஒரு வைத்தியனாக வா, உன்னிடம் ஒரு நோயாளி சிகிச்சைக்காக வரும் பொழுது நீ அந்த நோயாளிக்கு பின்புறம் பார், அந்த பின்புறத்திலே நான் நின்றேனாக இருந்தால் நீ அந்த நோயாளிக்கு சிகிச்சை செய்யாதே, நீ வேறு யாராவது ஒரு வைத்தியரிடம் அவர்களை அனுப்பிவிடு. அந்த இடத்திலே நான் இல்லாவிட்டால் நீ அந்த நோயாளிக்கு சிகிச்சை செய், நிச்சயமாக அவன் உயிர் பிழைத்துக் கொள்வான் என்று சொல்லிவிட்டு யமதர்மராஜா பூமியை விட்டு உலகத்துக்கு சென்று விட்டான். இந்த சிறுவன் இப்பொழுது நன்கு படித்து ஒரு வைத்தியராகிவிட்டான், ஒரு பிரபல்யமான வைத்தியராகிவிட்டான். இந்த தந்தை சொன்ன விடயங்களை அவன் பின்பற்றவன் தொடங்கிவிட்டான். இவனிடம் யாராவது ஒரு நோயாளி வந்தால் அவர் நோயாளியை பரிசோதிக்காமல் நோயாளியின் பின்புறத்தை பார்ப்பான். அங்கே அவனுடைய தந்தை யமதர்மராஜா நின்றால் அந்த நோயாளிக்கு வைத்தியம் செய்ய மாட்டான், திருப்பி அனுப்பிவிடுவான். அவர் இல்லாவிட்டால் அந்த நோயாளிக்கு வைத்தியம் செய்வான், அவருக்கு நோய் குணமாகிவிடும். யமதர்மராஜா அங்கே நின்றால் அவர்களது உயிரை எடுக்க போகிறார் என்று அர்த்தம். அவர் இல்லாவிட்டால் அவர்கள் உயிர் பிழைப்பார்கள். இதைத்தான் அவன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டிருக்கின்றான். இதனால் அவனுக்கு பெயரும் புகழும் வந்துவிட்டது. இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் அந்த நாட்டின் மன்னனிடமிருந்து இந்த வைத்தியருக்கு ஒரு அழைப்பு வருகின்றது. இளவரசி மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார், அவருக்கு வைத்தியம் செய்ய வேண்டும் என்று அழைப்பு வருகின்றது. இவனுடனே செல்கின்றார். நாட்டு மன்னனின் இளவரசிக்கு வைத்தியம் செய்தால் அதிக பணம் கிடைக்கும். ஆகவே இவன் செல்கின்றான். சென்றது இளவரசி தங்கி இருக்கின்ற அறைக்குள் இவனை அழைத்து செல்கிறார்கள். இவன் அறைக்குள் நுழையும் பொழுதே கண்டுவிட்டான், இளவரசியின் பின்னால் அவனது தந்தை யமதர்ம ராஜா நின்று கொண்டிருக்கிறார். இப்பொழுது இவன் வைத்தியத்தை மறுத்துவிட்டு செல்ல வேண்டும். சென்றால் தான் இவனிடம் வைத்தியம் செய்தால் உயிர் பிழைப்பார்கள் என்கின்ற பெயரை காப்பாற்ற முடியும். அப்ப இவன் ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி அந்த இடத்தை விட்டு வைத்தியம் செல்லாமல் செல்வதற்கு முயற்சி செய்கின்றான். உடனே மன்னன் சொல்கின்றான், நீ எப்படியாவது என்னுடைய மகளின் உயிரை காப்பாற்றி விட்டாயாக இருந்தால் அவளை உனக்கு நான் திருமணம் செய்து தருகின்றேன், இந்த அரண்மனையை உனக்கு தருகின்றேன், ஏராளமான சொத்துக்களை நான் உனக்கு தருகின்றேன், எப்படியாவது அவளின் உயிரை காப்பாற்றி விடு என்று மன்னன் கெஞ்சுகின்றான். இப்பொழுது இவனுக்கு ஒரு ஆசை எட்டி பார்க்கின்றது. நாட்டின் இளவரசி மிக அழகானவள், அவளை திருமணம் செய்தால் தனக்கு ஏராளமான சொத்துக்கள் கிடைக்கப் போகின்றது, எவ்வாறாயினும் அவளை திருமணம் செய்ய வேண்டும். ஆனால் தன்னுடைய தந்தை அந்த அறையிலே இருக்கும் வரை அவளுக்கு இவனால் சிகிச்சை செய்யவோ அவளை காப்பாற்றவோ முடியாது. இப்பொழுது இவன் யோசிக்கின்றான், எப்படியாவது தந்தையை ஏமாற்றி இந்த இடத்தை விட்டு அகற்றிவிட வேண்டும் என்று சொல்லி. உடனே அவன் ஒரு தந்திரம் செய்கின்றான். அந்த இளவரசி தங்கியிருந்த அறையின் வாயிலை பார்த்து அம்மா அம்மா என்று குரல் கொடுக்கின்றார். குரல் கொடுத்து, நீங்கள் அப்பாவை காணவில்லை என்று பல வருடங்களாக தேடிக்கொண்டிருந்தீர்கள், இதோ இந்த இடத்தில் அப்பா நிற்கிறார், உள்ளே வாருங்கள் என்று சொல்கின்றார். உண்மையில் அந்த தாய் அந்த இடத்துல இல்லை, இவன் வேணும் என்றே குரல் கொடுக்கின்றார். உடனே யமதர்மராஜா தன்னுடைய மனைவியின் கண்களில் படக்கூடாது என்பதற்காக அந்த இடத்தை விட்டு மறைந்து விடுகின்றார். இவன் அந்த இளவரசிக்கு சிகிச்சை செய்கின்றான், அவள் குணம் பெறுகின்றாள், அவளை திருமணம் செய்கின்றார் பல சொத்து பத்துக்களுடன்.
வாழத் தொடங்குகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். சில வேளைகளிலே யமதர்ம ராஜாவாக இருந்தால் என்ன, எவராக இருந்தாலும் மனைவிக்கு பயப்பட்டே ஆக வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த நகைச்சுவை கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.